அனைவருக்கும் அன்பு வணக்கம். டைட்டில் பார்த்த உடனே சில பேருக்கு சந்தேகம் வரலாம், என்ன சார் இப்பதான் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிருக்காங்க, அதுலயும் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகள்ல திமுக கூட்டணி தான் முன்னணியில இருந்திருக்கு, இப்ப போய் இந்த மாதிரிலாம் சரிவு ஆரம்பம்னு சொல்றீங்களா, அதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கலாம், ஆனா நடைமுறை சாத்தியமா அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அதிமுக இமாலய வெற்றி, ஆனா தொண்ணூத்தி ஆறுல பாதாளத்துக்கு போயிட்டாங்க, ஜெயலலிதா அவர்களே தோற்று விட்டார்கள். இதெல்லாம் ஊழல் புகார் அப்படி இப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த டிப்பிங் பாயிண்ட் அப்படின்றது அந்த வளர்ப்பு மகன் திருமணம், அதுதான் அப்படியே சப்ஜாடா மக்கள் மனநிலையை மாற்றிவிட்டது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் ஐசிங் ஆன் the cake அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் ரெண்டு விஷயத்தை பத்தி பேசுவாங்க. சார் ஒரு விஷயம் தானே, kallakurichi சம்பவம் மட்டும் தானேன்னு கேட்கலாம். ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கின்றது. அதனுடைய இம்பாக்டை பத்தி யாருமே யோசிச்சதா தெரியல, குறிப்பா திமுகல. ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவர்களது அறிக்கை. முதல்ல இந்த kallakurichi சம்பவத்துக்கு வருவோம். ஆமா, நாமளும் சம்பவம்னே சொல்லிடுவோம். இது கள்ளச்சாராயமா இல்ல விஷச்சாராயமா இல்ல மெத்தனால் கலந்த சாராயமா, இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. சம்பவம் நடந்திருக்கின்றது, ஏராளமான உயிரிழப்பு நடந்திருக்கின்றது. இதற்கு யார் பொறுப்பு, இதற்கு என்ன விதமான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது? எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சியை இழந்த பிறகு edappadi அவர்கள் இப்பதான் முதல் தடவையா ஒரு எதிர்கட்சி தலைவரா செயல்படுகின்றார் அப்படின்னு நினைக்கிறேன். மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் கிடைச்ச அடி அவருக்கு வந்து நிறைய விஷயங்களை புரிய வச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். சம்பவ இடத்திற்கு போயிருக்கின்றார். அதுக்கப்புறம் அங்க மக்களை எல்லாம் சந்தித்து அதுல அந்த மூணு குழந்தைகள், தாய் தந்தை ரெண்டு பேரையும் இழந்திருக்கின்றார்கள் போல இருக்கு. அவர்களுடைய கல்வி செலவை ஏத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஐயாயிரம் ரூபாய் பராமரிப்பு தொகை கொடுக்கப்படும் கட்சி சார்பில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அரசாங்கம் வந்து எல்லா குழந்தைகளின் கல்வி செலவு, உயர்கல்வி வரைக்கும் பராமரிப்பு தொகை அப்படின்னு இப்ப சொல்லியிருக்காங்க. எல்லாமே எதிர்கட்சி தலைவர் சொன்னதுக்கு அப்புறம் தானே நடந்திருக்கு. அதெல்லாம் ப்ரோ ஆக்டிவா முதல்லயே செஞ்சிருக்க வேண்டாமா? அடுத்தது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் சுறுசுறுப்பாவே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது அதிமுக. முன்னாள் ராதாபுரம் எம்எல்ஏ inbadurai அவர்கள், அவரு கோர்ட்டுக்கு போயிருக்காரு, சிபிஐ விசாரணை வேண்டும், ஏன்னா இதுல கட்சிக்காரங்கள்லாம் சம்பந்தப்பட்டிருப்பாங்கன்னு சந்தேகப்படுறோம், அதனால நியாயமான விசாரணை நடக்காதுன்னு நம்புறோம் அப்படின்ட்டு சிபிஐ விசாரணை கேட்டிருக்காரு. இதுல அண்ணாமலை அவர்களும் சம்பவ இடத்துக்கு போயிருக்காரு. அவரு சார்பில் வந்து பாஜக ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கும் அப்படின்னு அவர் அறிவித்திருக்கின்றார். கூடவே சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்ட்டு அமித்ஷா அவர்களிடம் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். இது கோர்ட்டு தீர்ப்பு வந்த பிறகுதான் பார்க்க முடியும். ஏன்னா இந்த ஆட்டோமேட்டிக் பர்மிஷன் அப்படின்றத ரிவோக் பண்ணிட்டாங்க தமிழகத்துல. ஸோ மாநில அரசாங்கத்தின் அனுமதி இல்லாமல் சிபிஐக்கு விசாரணை தொடங்க முடியாது. பட் கோர்ட்டு உத்தரவு கொடுத்தாங்கன்னா அதை வந்து யாராலையும் மீற முடியாது, அது வேற விஷயம். அண்ட் edappadi அவர்கள் நிஜமாவே அவருக்கு வந்து நமது மனமார்ந்த பாராட்டுக்கள். ஒரு சரியான எதிர்கட்சி தலைவராக அவர் வந்து செயல்பட்டிருக்கிறார். கூடவே ஆக்கப்பூர்வமான விஷயம் அந்த குழந்தைகளது கல்வி செலவு அப்படின்றது.
இதுக்கு முன்னாடி மரக்காணத்துல நடந்த சம்பவம் அங்க வந்து இந்த மாதிரி அறிவித்தார்களா அப்படின்னு தெரியல. ஆனா இங்க அது ஒரு ஆரம்பம், ஆக்கப்பூர்வமான ஆரம்பம்னு சொல்லலாம். அதனாலதான் அரசாங்கமும் வந்து எல்லா குழந்தைகளும் கல்வி செலவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியலா தான் நான் பாக்குறேன். காம்படிட்டிவ் பாலிடிக்ஸா இருந்தாலுமே இது தேவை. இதுல பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு சரியான கேள்வி கேட்டிருக்காங்க. என்னங்க, கள்ளச்சாராயம் குடிச்சு எழுந்தவங்களுக்கு இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாயா அப்படின்னு நாம் தமிழர் சீமான் அவர்களும் கேட்டிருக்காரு. ஒரு விதத்துல பார்க்கும்போது இது சரியாகத்தான் தோன்றுகிறது. இப்போ உதாரணத்துக்கு பைக் ரேஸ் அப்படின்னு போயிட்டு அதுவே சட்ட விரோதம், இந்த மாதிரி தெருக்கள்ல கண்ணாபின்னான்னு வேகமா போறது. அதுல ஏதாவது விபத்து நடந்து ஏதாவது இழப்பு நேர்ந்தது அப்படின்னு சொன்னா அப்ப வந்து அரசாங்கத்துல இழப்பீடு கொடுப்பாங்களா? இல்ல அப்படி கொடுத்தா ஜனங்க தான் கேள்வி கேட்காம இருப்பாங்களா? நீங்க சொல்லுங்க. ஏன்னா இந்த மாதிரி பைக் ரேஸில் போவது சட்ட விரோதம் நெடுஞ்சாலைகளில், சரியா? அதே மாதிரி தானேங்க கள்ளச்சாராயம் அப்படின்றது. அது விற்பதும் குற்றம், வாங்குவதும் குற்றம், குடிப்பதும் குற்றம் தானே. இவ்வளவு குற்றம் இல்லையா? விற்கிறது மட்டும்தான் குற்றமா? இதுல ஹெல்த் மினிஸ்டர் மாசு அவர்கள் சொல்லியிருக்காரு, இதுல ஒரு சாராயம் குடித்த நபர் ஆஸ்பத்திரியில போய் ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. வந்த உடனே மிச்சம் வச்சிருந்தாராம் அந்த சாராயத்தை, அதை குடிச்சிட்டு மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கார். இந்த மாதிரி தவறான பழக்கங்களை என்ன பண்றது அப்படின்னு கேட்கிறார். கரெக்ட், இந்த தவறான பழக்கம்லாம் எப்படி வருது முதல்ல அதை சொல்லுங்க. இப்போ தவறான பழக்கம் அப்படின்னா இப்படி கள்ளச்சாராயம் குடிப்பது தவறான பழக்கமா, இல்ல சாராயம் குடிப்பதே தவறான பழக்கமா? கள்ளச்சாராயம் குடிக்கிறது மட்டும்தான் தவறான பழக்கமா? அப்படி பார்த்தா குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும் அப்படின்னு சாராய கடை வாசல்ல எழுதி போட்டிருக்கோமே, அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? இதுல இந்த குடிப்பவர்களையே ரெண்டு விதமா சொல்லலாமா? காலையில குடிக்கிறவங்கள குடிகாரர்கள்னு சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நான் சொல்லல, மாண்புமிகு அமைச்சர் முத்துசாமி அவர்கள் சொல்றார். ஏன்னா அவங்க எல்லாம் சொல்றாங்களாம், நாங்க காலையில வேலைக்கு போறோம், உடம்பு வலியா இருக்கும், அதனால கொஞ்சம் குடிச்சிட்டு போறோம் அப்படின்னு. நான் கேக்குறேன், ஒரு வேலைக்கு போறார் அப்படின்னா அந்த கடினமான உடல் உழைப்புன்னும் போது கட்டட வேலைக்கு போவாங்க, இல்ல வந்து தள்ளு வண்டி ஓட்டுற வேலைக்கு போவாங்க, லோடு ஏத்திட்டு போவாங்க. இவங்கெல்லாம் உடம்பு வலியா அதனால சாராயம் குடிச்சிட்டு போறேன் அப்படின்னு சொன்னா அப்போ ஏதாவது விபத்து ஆச்சுன்னா யாருங்க பொறுப்பேற்கிறது? இப்போ நாலு படி ஏறி இந்த செங்கல்லாம் சுமந்துட்டு போறாங்க, சரக்கடிச்சுட்டு போய் அவன் வேலை செஞ்சான்னா தடுமாறி விழுந்தான்னா அவன் குடும்பத்துக்கு யார் பதில் சொல்றது? சரி, கடுமையான உழைப்பு அதனால நாங்க வந்து சரக்கு அடிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு இந்த அரபு நாடுகள்ல இங்கேருந்து போய் வேலை செய்யறவங்க இத்தனை லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. இந்த ஆடு ஜீவிதம்னு சமீபத்துல ஒரு படம் கூட வந்தது. கடினமான உடல் உழைப்பு செய்யறவங்க எத்தனை லட்சக்கணக்கான பேர். எப்படி அவங்கெல்லாம் சரக்கு அடிச்சுதான் உடம்பு வலியை மறக்கின்றார்களா? அங்கெல்லாம் அது நினைச்சு கூட பார்க்க முடியாது, பேசக்கூட முடியாது.
அப்ப என்ன இங்க மட்டும் வந்து உடம்பு வலிக்காக குடிக்கிறேன் அப்படின்னு சொல்றது? அப்போ அமைச்சர் அவர்களே வந்து காலையில குடிக்கிறவங்களை குடிகாரர்கள்னு சொன்னா ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசும்போது அப்ப அந்த சாராயம் குடிப்பது தவறான பழக்கம்னே நம்ம சொல்ல முடியாது. நல்ல சாராயம் குடிக்கிறது தவறான பழக்கம் கிடையாது, அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். மேபி காலையில குடிச்சா தப்பு இல்லை, சாயங்காலம் குடிச்சா தப்புன்னு ஏத்துக்கலாமா? இல்ல சாயங்காலம் வேலை முடிச்சுட்டு வரும்போது சில பேருக்கு உடம்பு வலி இருக்கும், அப்ப குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப இதுக்கு முடிவு தான் என்ன? கிட்டத்தட்ட நல்ல பழக்கம்னு சொல்லிடுவாங்க போல இது. Right, coming to the title. நான் ஏன் இது வந்து திமுகவின் சரிவுக்கு காரணமாக இருக்கும்னு சொல்றேன்னா, திமுக தலைவர்களுடைய நடவடிக்கை அப்படின்றது ஹைலி இன்சென்சிட்டிவா இருக்குதுங்க. இதுல அமைச்சர் அவர்கள் அந்த நிவாரண நிதியை கொடுக்க போறாங்க. அப்ப பக்கத்துல வந்து மாண்புமிகு udhayanidhi stalin அவர்கள் உட்கார்ந்து நிற்கிறாரு. அப்ப அமைச்சர் சொல்றாரு, இந்த மாதிரி இவரது திருக்கரங்களால் இந்த நிதியை வழங்க வேண்டும் அப்படின்னு. ஏங்க, எந்த இடத்துல வந்து எந்த வார்த்தையை எங்க பேசுறது? ஏன்னா வேலைக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க வந்துக்கிறாங்களா, இல்ல வந்து இலவச வீட்டு மனை பட்டா கொடுக்க வந்துக்கிறாங்களா திருக்கரங்களால் கொடுக்கறது? அந்த மரண ஓலம் காதுல கேட்கல. அங்க போயிட்டு திருக்கரங்களால் கொடுப்பதற்கு அப்படின்னு பேசினா எந்த அளவுக்கு மக்களை புரிஞ்சுக்காம இன்சென்சிட்டிவா இருக்காரு அப்படின்றது தெரியலையா? கேக்குறாங்களே, மோடி அவர்கள் மணிப்பூர் போனாரா மணிப்பூர் போனாரா அப்படின்னு. நான் கூட கேட்கலாம்னு நினைக்கிறேன், மோடி அவர்கள் ஏன் kallakurichi க்கு வரவில்லை? ஏன் கேட்க வேண்டியதுதானே? அதுக்கும் மணிப்பூர்ல நடந்தது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அதுக்கு வந்து அங்க ஒரு முதலமைச்சர் இருக்கார், அவரு பார்த்துட்டு இருக்காரு. ஏன் இங்க கூட வேங்கை வயல்ல ஏதோ நடந்தது, நாங்குநேரியில ஏதோ நடந்தது, அங்கெல்லாம் முதலமைச்சர் போனாரான்னு யாரும் கேட்கல. kallakurichi சம்பவத்துக்கே முதலமைச்சர் ஏன் வரவில்லை அப்படின்னு யாரும் கேட்கல. முதலமைச்சரின் ஆணைப்படி இந்த அமைச்சர் வந்தார், அந்த அமைச்சர் வந்தார்னா முதலமைச்சர் ஏன் வரவில்லை அப்படின்னு எந்த ஊடகமும் கேள்வி கேட்ட மாதிரி தெரியல. அவங்க எப்படி கேட்பாங்க? அந்த அதர் ஹேண்ட் நீங்க செய்திகளை பாருங்க. இதுல வந்து முதலமைச்சர் அந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்டா அந்த டிபார்ட்மெண்ட்டுக்காக வாங்கின வண்டிகளை கொடியசைத்து துவக்கி வைத்தார் அப்படின்னு ஒரு செய்தி வருகின்றது. ஏங்க, அங்க எவ்வளவு பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு. இங்க வந்து இந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் வண்டிகளை துவக்கி வைப்பதுதான் முக்கியமா அப்படின்லாம் யாரும் கேட்கக்கூடாது. ஏன்னா ஏராளமான மந்திரிகள் அங்க வந்திருக்காங்க. மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சரே திருக்கரங்களால் நிதி வழங்குவதற்கு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட மருத்துவர்கள், மருத்துவ சாதனங்கள் அதெல்லாம் அமைச்சிருக்காங்க. இதுக்கு மேலேயே நீங்க முதலமைச்சர் வரவில்லையா அப்படின்னு கேட்டா அப்ப நீங்க கட்டாயமா சங்கீதா, அதுல சந்தேகமே கிடையாது. அடுத்தது இந்த செய்தியை பாருங்க. சட்டமன்றத்துல வந்து பாருங்க, முதலமைச்சரது திட்டங்களால் நாற்பதுக்கு நாற்பது நமக்கு கிடைத்தது அப்படின்னு பெருமிதமா பேசியிருக்காங்க. அந்த kallakurichi யில நடந்த முப்பது நாற்பது ஐம்பதுக்கு யார் திட்டம் காரணம்னு சொல்லுவாங்களா? கோர்ட்ல கேக்குறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்தது இல்ல, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, அதுல இருந்து ஏன் கற்றுக்கொள்ளவில்லைன்னு கேக்குறாங்க.
ஆனா சட்டமன்றத்துல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்ன பேசியிருக்காரு? ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பண்ருட்டியில நடந்த கள்ளச்சாராய சம்பவத்துல ஐம்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்தார்கள். ரெண்டாயிரத்தி ரெண்டுல பாமக உறுப்பினர்கள் சட்டமன்றத்துல இதை பத்தி பேசியிருக்காங்க. ஒருவேளை இந்த பிரச்சனையைத்தான் பேச போறாங்களோ அப்படின்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ முதலமைச்சர் அவர்கள் வந்து வரலாற்றின் பக்கங்களை புரட்டி பார்த்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அதிமுக ஆட்சியில கள்ளச்சாராய மரணங்கள் ஐம்பத்தி ரெண்டு பேர் இறந்து போயிருக்கின்றார்கள், அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லையே அப்படின்றத சுட்டி காட்டுகின்றார். ஏங்க அவ்வளோ தூரம் பின்னோக்கி போனோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மரக்காணம் அப்படின்றது ஒண்ணு இருக்க, கோர்ட்ல இதை கேட்டிருக்காங்க. இப்ப என்ன அந்த சிபிஐ விசாரணை கேட்கிற வழக்குல வந்து தமிழக அரசு தரப்புல இதை போய் சொல்ல முடியுமா? பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஐம்பத்தி ரெண்டு பேர் செத்துருக்காங்க, அதுக்கே ஒண்ணும் நடவடிக்கை எடுக்கல, பாடம் கத்துக்கல. கோர்ட்ல கேட்க மாட்டாங்க. அப்ப பாடம் கத்துக்கல, சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்ததுக்கு நீங்க எப்ப பாடம் கத்துக்க போறீங்கன்னு கேட்டா என்ன பண்ணுவீங்க? அதாவது சாமர்த்தியமாக பேசி அந்த எதிர்கட்சிகளின் கோஷத்தை அடக்கிட்டதா முதலமைச்சர் அவர்கள் நினைச்சுக்கலாம். இது வந்து நம்ம கூடவே இருக்காங்க பாருங்க, எதை சொன்னாலும் கைத்தட்டுறதுக்கு அவங்கள ஒன்னா சந்தோஷப்படுத்தும், மக்களை இது எந்த விதத்திலும் அமைதிப்படுத்தாது, திருப்திப்படுத்தாது. கூட்டணி கட்சிகளே இப்ப இந்த கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. பிசிகாவுடைய முக்கிய தலைவர் ரவிக்குமார் அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. நிஜமாகவே ஆச்சரியப்பட்டு போனேன், ரொம்ப ஆக்கப்பூர்வமான சிந்தனை. அவர் வந்து ரெண்டு மூணு விஷயங்களை சரியா கேட்டார். ஒண்ணு வந்து இந்த மாதிரி காவல்துறை அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்றது, டிரான்ஸ்பர் பண்றது, இதனாலெல்லாம் இதை வந்து சால்வ் பண்ணிட முடியுமா அப்படின்னு. அடுத்தது மரக்காணத்துல இந்த மாதிரி கடந்த வருடம் நடந்த போது இந்த மாதிரி மெத்தனால் கடத்தல் இதையெல்லாம் தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொன்னாரு. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க ஒன்னும் தெரியலையே அப்படின்னு கேட்டிருக்காரு. கூடவே இந்த மது விலக்கை கொண்டு வருவதற்கான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, மது விலக்கு வந்ததுன்னா கள்ளச்சாராயம் அதிகமாயிரும் அப்படின்னு சொல்லி தான் வந்து சரக்கு விற்க ஆரம்பிக்கிறோம். ஆனா இப்ப அரசாங்கமே சரக்கு விற்கும் போதும் கள்ளச்சாராயம் நடமாடுகின்றது அப்படின்னா அந்த ஆர்கியூமெண்ட் சரியில்லையே, அதனால மதுவிலக்கு வேண்டும்னு சொல்லிட்டு முக்கியமான ஒரு விஷயத்தை கிட்டத்தட்ட யாருமே இது வரைக்கும் டச் பண்ணல அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தெட்டு அந்த டேட்டு, கமிட்டி அறிக்கை அதெல்லாம் சொல்லிட்டு மதுவிலக்குனால வந்து எங்களுக்கு ரெவன்யூ லாஸ்ன்னு சொல்றாங்க. அதனால மத்திய அரசாங்கம் வந்து இந்த மாதிரி மதுவிலக்கை அமல்படுத்தும் மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி வழங்குவதை பற்றி பரிசீலிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிஜமாவே ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனை இது. இன்ஃபேக்ட் அதுக்கப்புறம் ஆஹ் விசிகா தலைவர் திருமா அவர்களும் இதே கருத்தை தான் ட்வீட் போட்டிருக்காருங்க, அதையும் நான் பார்த்தேன். ஆக காங்கிரஸ்ல பாத்தீங்கன்னா அது பாருங்க, அந்த ஆக்சிடென்ட் நடந்தது, போன வருஷம் நடந்தது, இந்த வருஷம் நடந்தது, அதுக்கெல்லாம் யாராவது ராஜினாமா பண்ணாங்களா, அதனால நாங்க களத்துக்கு போய் என்ன ஏதுன்னு பாக்குறோம் அப்படின்னு சரியா முட்டு கொடுத்துருக்காங்க. அவங்க அதைத்தான் பண்ணுவாங்க. ஆனால் விசிகா திமுக கூட்டணியில ஒரு முக்கியமான அங்கம். ஆன் their own அவங்களுக்கு ஒரு பர்சன்ட் அரை பர்சன்ட் கூட ஓட்டு வாங்குற கெப்பாசிட்டி இல்லாம இருக்கலாம். ஆனா பத்துல இருந்து பன்னெண்டு சதவீத வாக்குகளை ஸ்விங் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கு.
அவங்க வந்து இப்ப தோழமை சுட்டுன்றதுக்கு மேல ஒரு படி போயிட்டு தோழமை குட்டுன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே திருமா அவர்கள் இந்த மதுவை எதிர்த்து போராடினால் edappadi அவர்களுடன் சேர்ந்து போராட தயார்னு சொல்லியிருக்காரு. அதையும் ஞாபகத்துல வச்சுக்கணும். கிட்டத்தட்ட எல்லா எதிர்கட்சி தலைவர்கள், ஈவன் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் கூட kallakurichi க்கு போயிட்டு அங்க மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்லிட்டு வரும்போது முதலமைச்சர் அந்த பக்கமே எட்டி பார்க்கல அப்படின்றது வந்து கொஞ்சம் வித்தியாசமாகத்தான் தெரிகின்றது. நாங்கதான் எல்லா அமைச்சர்களும் அமைச்சிருக்கோமே, udhayanidhi stalin அவர்கள் வேற போயிருக்காரு அப்படின்னு சொல்லி நமக்கு நாமே ஆறுதல் சொல்லிக்கலாம் திமுக. ஆனா மக்கள் மனசுல இது எந்த விதமான இம்பாக்டை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்றத அவங்க புரிஞ்சிக்கலன்னு தான் அர்த்தம். சோ ஒரு பக்கம் ஹைலி இன்சென்சிட்டிவ் இந்த திருக்கரங்களால் அப்படின்றது, இன்னொரு பக்கம் வந்து நாம என்ன செஞ்சாலும் வந்து மக்கள் அதை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க, கொஞ்ச நாளைக்கு மீடியால கேயாமியான்னு அதுவும் சோசியல் மீடியால தான் யாராவது பேசிட்டு இருக்க போறா, ஆனா மக்கள் ஆதரவு நமக்கு தான் அப்படின்னு திமுக நம்ப ஆரம்பித்து விட்டார்கள். கூட்டணி கட்சிகளே வந்து இப்ப கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். காங்கிரஸை விட்டு தள்ளுங்க. இதெல்லாம் தான் வந்து திமுகவின் சரிவின் ஆரம்பம் அப்படின்னு நான் சொல்றதுக்கு காரணம். அடுத்த முக்கியமான விஷயம் ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவர்கள் அறிக்கை. இதுல என்ன சொல்லியிருந்தாங்க, நெற்றியில் திலகம் அப்படின்னும் போது அதுக்கு அந்த ஃபேக்ட் செக்கிங் யூனிட்டா அவங்க ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருந்தாங்க. இல்ல இல்ல இந்த திருநீரு அதுக்கப்புறம் திருமண் நாமம்னு சொல்றாங்க இல்லையா, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து தடை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் கேட்கிறேன், ஒரு குறியீடு நெத்தியில வச்சுட்டு வராங்கன்னா அது ஜாதி குறியீடு நீங்க எப்படி கன்க்ளூட் பண்ணுவீங்க? எத்தனை நிறங்கள்ல வச்சிருக்கோம்? இப்போ திருநீரு அப்படின்னா வெள்ளை கலர்ல பூசுறாங்க, அதுக்கப்புறம் சந்தனம் மஞ்சள் கலர்ல இருக்கும், சில பேர் கோபி சந்தனம் பூசுவாங்க, அதுக்கப்புறம் சில பேர் வந்து மஞ்சள் ஒரு திலகம் வச்சுக்கிறது உண்டு, அதுக்கப்புறம் ஆஞ்சநேய பக்தர்கள் வந்து செந்தூரம் பிரைட் ஆரஞ்சுல இருக்க போதுங்க, அதுக்கப்புறம் திருமண் கூட பாத்தீங்கன்னா சிவப்புல இருக்கும், மஞ்சள்ல சில பேர் திருமண் வச்சுப்பாங்க, இப்படி பலவித நிறங்கள்ல இருக்கு. அதுக்கப்புறம் சில பேர் கருப்பு கலர்ல மை மாதிரி அது சில பேர் வச்சுப்பாங்க. அப்ப இதுல எதை நீங்க ஜாதி குறியீடு அப்படின்னு சொல்றீங்க? அடுத்தது கைகளில் ஜாதி குறியீடை காட்டும் கயிறு அப்படின்னு சொன்னா அகைன் இந்த நோன்பு கயிறு, இந்த வேண்டின்னு கட்டுறது, அப்புறம் நேர்த்தி கடனுக்காக கட்டுறது, இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு, பல பல நிறங்கள்ல இருக்கு. இதுல எதை நீங்க ஜாதி குறியீடு அப்படின்னு சொல்லுவீங்க? இப்போ முதல்ல இந்த ஜாதிக்கு இந்த நிறம் அப்படின்னு சொல்றதையே வந்து நீங்க கேள்வி கேட்கணுமா இல்லையா? ஏங்க, வானவில்லின் ஏழு நிறம், இதுல என்னங்க ஜாதி இருக்கு அப்படின்னு கேட்கறத விட்டுட்டு இந்தந்த ஜாதிக்கு இந்தந்த நிறம்னா முதல்ல அதை மாத்தணும். அடுத்தது ஆசிரியர்களே சில நேரங்களில் வந்து அந்த ஜாதிய மனோபாவத்துடன் இருக்கின்றார்கள் அப்படின்னா பாருங்க, ஸ்கூல் போற பசங்க ஒன்னாவது ரெண்டாவது மூணாவது போறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஜாதின்ற விஷயம் யாரால சொல்லி கொடுக்கப்படுகின்றது?
எப்படி இந்த ஒன்னாவது பையன் அவனோட பக்கத்துல உட்காந்துருக்க பையனோட பேசும்போது அவங்க வந்து ஜாதி விஷயத்தை பரிமாறிக்கிறாங்களா? பெரியவங்களால, வீட்டுல இருக்க அப்பா நாத்தா தாத்தா பாட்டி இவங்களாலதான் அந்த ஜாதின்ற விஷயமே அந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. நீங்களே சொல்லுங்க, ஒரு பையன் எட்டாவது படிக்கிறான் அப்படின்னு வச்சுக்கோமே, அவனை வந்து இப்ப ஏதோ புதுசா ஒண்ணு இந்த சஜஷன்ல சொல்லியிருக்காரு இல்லையா, இந்த சமூக நீதி படை அப்படின்னு சொல்லிட்டு. இதுல வேற ஒரு டிஸ்கிளைமர் கொடுத்துடுறாரு, இதுக்கும் மத்திய அரசுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்கக்கூடாது அப்படின்னு. சரி, இருந்துட்டு போட்டோம், நீங்க தனியாவே வச்சு நடத்துங்க. அப்போ அந்த எட்டாவது படிக்கிற பையனை அந்த சமூக நீதிக்கான அமைப்புல சேர்த்து விட்டுட்டு அவங்க அப்பா ஒரு ஜாதி சங்கத்துல நிர்வாகியா இருக்கார் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய முரண்பாடு அது. பையன் வந்து சமூக நீதி ஜாதி ஒழிப்பு அப்படின்னு பேசிட்டு இருக்கணுமா, அப்பா வந்து ஜாதி சங்க கூட்டத்துக்கு போயிட்டு வருவாராம். எப்படிங்க அதெல்லாம் ஏத்துக்க முடியும்? அடுத்தது, ஆசிரியர்களே ஜாதிய மனோபாவத்துடன் இருக்கின்றார்கள் அப்படின்னா அப்புறம் பசங்களை போயிட்டு நீங்க திருத்தணும்னு நினைக்கிறீங்க, வாத்தியார்களை திருத்து. எல்லாத்துக்கும் மேல இன்னொன்னு சொல்றாங்க, அதாவது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த ஆதிக்க சாதி அதிகமாக இருக்கின்றதோ அந்த ஜாதியை சார்ந்தவர்களை இந்த டிஇஓ அதுக்கப்புறம் இந்த ஹெட்மாஸ்டர் இந்த மாதிரி போஸ்ட்ல நியமிக்க கூடாது அப்படின்னு. என்ன கேட்டா பாஜக பல பேர் வந்து இந்த அறிக்கைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். விட்டுருங்க, ஒண்ணுமே பேசாதீங்க, அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணட்டும். இதை விட நமக்கு நாமே ஆப்பு வேற யாருமே வச்சுக்க முடியாது. பாருங்க, யாரா இருந்தாலும் அவங்க சொந்த ஊர்ல போய் வேலை செய்யணும், இல்ல சொந்த ஊர் பக்கத்துல வேலை செய்யணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு பர்டிகுலர் ஜாதியை வந்து நீங்க ஆதிக்க ஜாதின்னு சொல்றீங்கன்னா, அப்ப அந்த ஜாதியை சார்ந்தவர்கள் அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற எந்த ஸ்கூல்லையும் ஹெட்மாஸ்டரா போட முடியாது, வேற டிஸ்ட்ரிக்ட் தான். அப்ப என்ன ஆகுது, யாருமே சொந்த மாவட்டத்துல வேலை செய்ய முடியாதுன்னு ஆயிடுது. இது எவ்வளவு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும்னு திமுக யாராவது யோசிச்சு பார்த்தாங்களா? அடுத்தது, ஆதிக்க ஜாதி ஆதிக்க ஜாதின்னு சொல்றாங்களே, எனக்கு ஒரு பெரிய டவுட்டு. இவ்வளவு நாளா அந்த ஆரிய பார்ப்பனை இதைத்தான் ஆதிக்க ஜாதி அப்படின்னு நினைச்சிருந்தோம். அவங்க ஏதாவது மாவட்டத்துல டாமினண்டா இருக்காங்க, மெஜாரிட்டியா இருக்காங்க, அப்படி எதுவும் இருக்கிறதா எனக்கு தெரியலையே. கடுகினும் சிறுத்த சிறுபான்மை இவர்கள், மூன்று சதவீதத்துக்கும் குறைவானவர்கள் அப்படித்தானே நீங்க வந்து பார்ப்பனர்களை பார்த்து சொல்லி நிற்கிறீங்க. அப்புறம் எப்படிங்க அவங்க வந்து ஆதிக்க ஜாதியா இருக்க முடியும்? அந்த ஆதிக்க ஜாதின்றது தான் என்ன ஜாதி? சமீபத்துல கஸ்தூரி அவர்கள்கிட்ட ஒருத்தர் பேட்டி எடுக்கும் போது ஆதிக்க ஜாதின்னு போது இவங்க கேக்குறாங்க, ஆதிக்க ஜாதின்னு சொல்றீங்களே பேர் இல்லையா அப்படின்னா ஆதிக்க ஜாதி ஆதிக்க ஜாதி இப்படியே சொல்லி நிற்கிறாங்க. அந்த ஜாதிகள் பட்டியல் இருக்கு இல்லையா, அதை வாங்கி பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஆதிக்க ஜாதின்னு ஏதாவது ஒரு ஜாதி பேர் இருக்குதா அப்படின்னு.
ஒருவேளை அப்படி ஏதாவது ஒரு ஜாதி புதுசா கொண்டு வந்துட்டாங்களோ? ஜாதி உணர்வு அப்படின்றது மாணவர்களுக்கு வருவதில்லை. அது வந்து பெத்தவங்களால ஆர் இவங்க சொல்ற மாதிரி ஆசிரியர்களால இவர்களால தான் உருவாக்கப்படுகின்றது. எல்லாத்துக்கும் மேல அரசியல்வாதிகள் தான் இந்த ஜாதி உணர்வு நீடிப்பதற்கு காரணம். ஏங்க, இன்னைக்கு இருக்கிற ஒரு அமைச்சர் ஒரு ஜாதி சங்க மாநாட்டுல கலந்துக்கின்னு நம்ம ஜாதிக்காரெல்லாம் வாங்க, நமக்கு எல்லா இடத்துலயும் கோட்டா இருக்குது, எல்லாம் வந்து செஞ்சுக்கங்க அப்படின்னு பேசிவிட்டு ஸ்டூடெண்ட் கிட்ட போயிட்டு நீ ஜாதி பத்தி எல்லாம் பேசக்கூடாது, சமூக நீதி அப்படின்னு சொன்னா அமைச்சரை பேசாம இருக்க சொல்லு, நான் பேசாம இருக்கேன் அப்படின்னு நாயகன் மாதிரி அந்த பையன் பேசினான்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? ஏன் இன்னைக்கும் எம்பியா இருக்காரு ஒருத்தர், அவரு ஒரு பேட்டியில சொல்லலையா என்ன ஜாதி என்ன சப்போர்ட் இருக்கு, இதை கேட்டு சீட்டு கொடுத்தாங்க, சொன்னாரா இல்லையா அவரு? அப்ப நீங்க சீட்டு கொடுக்கறதுல இருந்து ஓட்டு வாங்குறது வரைக்கும் எல்லாமே ஜாதி பார்த்து, ஆனா ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் ஜாதியே பார்க்க கூடாது அப்படின்னா என்னங்க இதெல்லாம் நடக்கிற காரியமா இது? ஜாதி அப்படின்றத நல்ல உரம் போட்டு வளர்த்து வருவது அரசியல்வாதிகள். ஆனா இந்த நாங்குநேரி சம்பவம், வேங்கை வயல் சம்பவம், இதுக்கெல்லாம் பிறகு பாத்தீங்களா நாங்க வந்து இந்த ஜாதி ஒழிப்புக்காக போராடுகிறோம், இந்த ஜாதி வேற்றுமையை களைகிறோம் அப்படின்றதுக்காக ஒரு கமிட்டியை போட்டாங்க போல இருக்குது. இப்போ ஏடாகூடமான இடத்துல இருக்காங்க திமுக. இந்த அறிக்கைகளை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயம். ஏன்னா இவங்க தானே கமிட்டி போட்டாங்க. இல்ல ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்போ வந்து சந்துரு அவர்களுடைய அறிக்கைகளை நீங்க ஏத்துக்கலையா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ பள்ளிக்கூடங்கள்ல மத சம்பந்தமான அடையாளங்கள் கூடாது அப்படின்னு சொன்னா ஐயோ நீங்க வந்து மதவாதம் பேசுகிறீர்கள், மைனாரிட்டிகளின் உரிமைகளை பறிக்கின்றீர்கள் அப்படின்லாம் கோஷம் போட்டு, அப்ப ஜாதி ரீதியான அடையாளங்களுக்கு தடை விதிச்சா அப்ப மதம் இருக்கலாம், ஆனா ஜாதி இருக்கக்கூடாது அப்படின்னா சரிங்க. அப்ப ஜாதியே இருக்கக்கூடாதுன்றது உங்களுடைய நோக்கமாக இருந்ததுனால் நாளையிலிருந்து ஜாதின்றது கிடையாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வாங்க, செய்ய முடியுமா அவங்களால? ஜாதி இருக்கணும், ஜாதி சங்கம் இருக்கணும், நம்ம ஜாதிக்காரங்கெல்லாம் நாங்க அமைச்சரா இருக்கும்போது வந்து எல்லா காரியத்தையும் செஞ்சுட்டு போனோம், ஜாதி பார்த்து தான் நாங்க சீட்டு கொடுப்போம், இந்தந்த ஜாதிக்கு இவ்வளவு ஓட்டு இருக்குது அப்படின்னு பார்த்து தான் வந்து நாங்க அரசியலே நடத்துவோம். ஆனா ஜாதிக்குரிய அடையாளங்கள் மாணவர்கள் மட்டும் போட்டுன்னு வரக்கூடாதுன்னு சொன்னா எல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனைனா உடனே ஒரு கமிட்டியை போட்டுற வேண்டியது, அதுக்கப்புறம் அந்த அறிக்கையை வாங்கி வச்சுக்க வேண்டியது. போற போக்க பார்த்தா என்ன கூட ஒரு கமிட்டிக்கு தலைவரா போட்டுருவாங்க போல இருக்குது. திமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி அப்படின்றது தான் அவர்களுடைய ஒரே பலமாக இருந்தது. ஆனால் அந்த கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் அணி மாறுவதற்கான ஒரு பெரிய சம்பவமாக இந்த kallakurichi சம்பவம் இருக்க போகின்றது. திமுகவுக்கு தேவை ஒரு கோர்ஸ் கரெக்ஷன். இன்னமும் வந்து நாங்க தான் ஜெயிப்போம், ஜனங்க வந்து என்ன சொன்னாலும் நம்புவாங்க, நாங்க பாருங்க விலையில்லா பயணச்சீட்டு பெண்களுக்கு பஸ்ல குத்துறோம், அதுக்கப்புறம் குடும்பத் தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம், இன்னும் நான் முதல்வன், இப்படி ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்துக்கிறோம். இந்த திட்டங்களால தான் நாற்பதுக்கு நாற்பது கிடைத்திருக்கின்றது அப்படின்னு சட்டசபையில வந்து எல்லாரும் பேசுறாங்க. சோ யார் என்ன சொன்னாலும் நாங்கள் தான் இங்க நிரந்தரமா அப்படின்ற நினைப்பிலேயே இருந்தாங்க அப்படின்னு சொன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இருநூத்தி அறுபது இருநூத்தி எழுபதுலாம் அடிச்சாங்க. இவங்க தான் அன்பீட்டனா கப்பு வாங்க போறாங்க அப்படின்னு நினைச்சப்போ தோத்து போய் நின்றாங்கன்றதை நம்ம பார்த்தோம் கடந்த ஐபிஎல் சீசன்ல. அதே நிலைமைத்தான் திமுகவுக்கும் வரப்போகின்றது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.